தனுஷ் தற்போது தமிழ் சினிமாவில் செம பிஸியான நடிகராக இருந்து வருகின்றார். நடிகராக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர், இயக்குனர் என ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கின்றார் தனுஷ். ஒரு பக்கம் குபேரா பாலிவுட்டில் ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் உருவாகும் படம் என நடிகராக நடித்து வரும் தனுஷ் மறுபக்கம் இட்லி கடை என்ற திரைப்படத்தையும் இயக்கியுள்ளார். ஏப்ரல் மாதமே வெளியாக இருந்த இட்லி கடை திரைப்படம் ஒரு சில காரணங்களால் தள்ளி போனது. தற்போது இட்லி கடை திரைப்படம் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி திரையில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தனுஷின் நடிப்பில் அடுத்ததாக குபேரா என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாக்கும் இப்படத்தை சேகர் கம்முலா இயக்கியுள்ளார். மேலும் ராஷ்மிகா, நாகார்ஜுனா ஆகியோரும் இப்படத்தில் நடித்துள்ளனர். ஜூன் மாதம் வெளியாக இருக்கும் இப்படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இதையடுத்து அவரது லைனப்பை பார்த்தால் இன்னும் ஒரு சில வருடங்களுக்கும் தனுஷை மற்ற தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நெருங்கவே முடியாது என்பது போல்தான் தெரிகின்றது. குபேரா, இட்லி கடை படங்களை தொடர்ந்து தனுஷ் அமரன் பட இயக்குநரான ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்திலும், போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் ஒரு படத்திலும், லப்பர் பந்து இயக்குனர் இயக்கத்திலும், மாரி செல்வராஜ் இயக்கத்திலும் ஒரு படத்திலும் என அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க தனுஷ் கமிட் ஆகியுள்ளார். இதை தவிர இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றிலும் நடிக்க உள்ளார் தனுஷ். இப்படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்க இருப்பதாக கடந்த ஆண்டே அறிவிப்புகள் வெளியாகின. விரைவில் இளையராஜா பயோபிக் படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் தனுஷின் அடுத்த படம் குறித்து ஒரு அசத்தலான தகவல் வெளியானது. அந்த தகவல் அனைவரையும் ஆச்சரியத்திலும் அதே சமயம் எதிர்பார்ப்பிலும் ஆழ்த்தியது. அது என்னவென்றால் Dhanush doctor A P J Abdul Kalam அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் நடிக்க இருப்பதாக அறிவிப்பு வந்தது. கலாம் என்ற ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் தனுஷ் நடிக்க இருப்பதாகவும் இப்படத்தை ஆதி புருஷ் இயக்குனர் ஓம் ராவத் இயக்க இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு தான் ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கை படமாக உருவாக்க இருப்பதாக இதற்கு முன்பு எந்த ஒரு தகவலும் இல்லை. இதை பற்றி எந்த ஒரு பேச்சும் இதுவரை இருந்ததில்லை. அதுவும் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாற்றில் தனுஷ் நடிக்க போகிறார் என யாருமே எதிர்பார்க்கவில்லை. இதன் காரணமாக தான் இந்த அறிவிப்பு அனைவரையும் ஆச்சரியத்திலும் எதிர்பார்ப்பிலும் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து இனி இப்படத்தை பற்றிய மற்ற தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தனுஷின் இயக்கத்தில் கடைசியாக வெளியான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை. இதனால் சற்று விமர்சனங்களை சந்தித்தார் தனுஷ். இருந்தாலும் தனுஷ் ஒரு இயக்குநராக கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுப்பார் என அவரது ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது.
தனுஷ் இயக்கத்தில் உருவாக்கும் இப்படத்தில் தனுஷ் உட்பட அருண் விஜய், நித்யா மேனன், ராஜ்கிரண் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.